Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்தியாவையே உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் 9 குற்றவாளிகளுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து இன்றைக்கு நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக இது ஒரு வரவேற்கக்கூடிய தீர்ப்பு தான். ஒரு நீண்ட நெடிய போராட்டத்துக்கு பின்பு கிடைச்சிருக்க தீர்ப்பு. ஆக்சுவலாக 2019 பிப்ரவரியில் தான் இந்த விஷயங்கள் வெளியே வருது. வெளியே வருதுன்னா பாலியல் வன்கொடுமை செய்தனர் என்பது உட்பட அதை செல்போன்களில் பதிவேற்றி பகிர்ந்து கொண்டார்கள் என்பது உட்பட வெளியே வருது. அப்போ இது குறித்து ரொம்ப நீங்கள் அதான் இப்போ சுற்றுலா பயணிகள் எல்லாரும் கொல்லப்பட்டாங்கன்னா, ஒரு 26 பேர் கொல்லப்பட்டாங்க அப்படின்னா கூட, ஒரு தன் கணவனுடைய உடலின் பக்கத்தில் ஒரு பெண் தனியாக அப்படியே மரத்து போய் உட்கார்ந்திருப்பது என்பது, எல்லா மரணங்களும் ஒன்றுதான் என்றாலும் சில மரணங்கள் நம்மளை கடுமையாக பாதிக்கும். அண்ணா பெல்ட்டால் அடிக்காதீங்கண்ணா, நானே கலட்டிடுறேண்ணா அப்படிங்கிற அந்த குழந்தையினுடைய கெஞ்சுதல் இறைஞ்சுதல் இருக்குல்ல, அது தமிழ்நாட்டினுடைய மனச்சாட்சியை பெருமளவுக்கு உலுக்கியது. அந்த வீடியோ தான் சாதாரண மக்களுடைய இது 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 கடந்து போக முடியாது இந்த கிரைம் என்கிற நிலைமை. ஒரு பொண்ணு அந்த நிலைமையிலையும் அண்ணான்னு கெஞ்சுறா, நான் கலட்டிடுறேன், ட்ரெஸ்ஸை கலட்டிடுறேன், சாட்டையால் அடிக்காதேன்னு சொல்கிறான். இது ஒரு அதாவது என்ன பிரச்சனைனா, நம்ம சில நேரங்களில் நமக்கு தெரியல விலங்குகளுடைய கேரக்டர் என்னதுன்னு. ஒரு மானை நோக்கி ஓடு வருகிற ஒரு புலியோ அல்லது இன்னொரு மிருகமோ குட்டியை தொடுறதில்லை. சில மிருகங்கள் அந்த போட்ட குட்டியோடு இருக்கிற மானை தொடுறதில்லை அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் ஒரு அண்ணா என்னை விட்டுருன்னு சொன்ன போதும் கூட இல்லாமல் இருக்கக்கூடிய, அதை விடாமல் இருக்கக்கூடிய அந்த வன்மம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மிருக குணம் அப்படி இப்படிலாம் சொல்ல முடியாது. ஒரு மிகப்பெரிய வக்கரம் இந்த சமூகத்தில் இருக்குது. அதுக்கு ஒரு காரணம் வந்து இந்த பொண்ணு அன்றைய ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுகவினுடைய பிரமுகர்கள், அவருடைய குடும்பத்தினர் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கிற விஷயம் வந்து. இதில் தான் என்னன்னா, ஒரு 16 மாதம் ஒரு மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்தது. இதில் மார்க்சிஸ்ட் கட்சி சில போராட்டங்களை நடத்தியிருக்கோம்.
ஆனால் இதில் கன்சிஸ்டண்டாக இந்திய மாணவ சங்கம் சில போராட்டங்கள் நடத்திருக்கோம். ஆனால் விடாப்பிடியாக ஆரம்பம் தொட்டு இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த தண்டனை அறிவிக்கப்படும் என்று சொன்னபோது இவங்க எல்லாம் காலையிலேயே அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் அதனுடைய மாநில பொதுச் செயலாளர் ராதிகா தலைமையில் போய் இங்கே கோர்ட்டுக்கு முன்னால் அசம்பிள் ஆயிருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் குற்றவாளிகளுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது, கோர்ட்டு கொடுக்கலாம், ஜாமீன் கொடுக்கத்தானே செய்யுது, எனவே கொடுக்கக்கூடாது என்று நீதிமன்றங்களை வலியுறுத்தி இயக்கம் என்று அது நீண்ட நெடிய போராட்டத்தை நடத்தினார்கள். வேறு சில கட்சிகளும் நடத்தினாங்க. பட் என்ன பிரச்சனைனா அதுக்கு பின்னால் தான் இது வழக்கு பதியப்படுது. அப்புறம் சிபிசிஐடி அதை ஒழுங்காக விசாரிக்கலைன்னு சொல்லி அப்புறம் சிபிஐக்கு போகுது. சிபிஐ இந்த வழக்கை விசாரித்து இன்றைய தினம் அது ஒரு தீர்ப்பை சொல்லி இருக்கிறது. பட் எல்லா விதமான இந்த வன்கொடுமைகள் நடக்கும் போதும் பேசும்போதும் நம்ம மனசு பதபதைக்கும். ஆனால் அதுக்கு பின்னால் அதை கடந்து போயிடும். கடுமையான தண்டனை என்பதை மட்டும் இந்த தண்டனை அவசியம். ஏன்னா இவங்க ரெண்டையும் சேர்த்து, அதாவது ஒரு கிரைம், அந்த கிரைமின் மீது நடவடிக்கை எடுக்க விடாமல் செய்வதற்கு ஆளுங்கட்சியினுடைய அதிகாரத்தை அவர்கள் பயன்படுத்தினார்கள். எந்த அளவுக்கு போனாங்கன்னா, அப்போ எஸ்பியா இருந்த பாண்டியராஜன் நினைக்கிறேன், அவர் வந்து புகார் கொடுத்த பெண்ணினுடைய பெயரை அவர் வெளியிட்டார். அது எவ்வளவு பெரிய கொடூரம். ஆக்சுவலாக அதுக்கே அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். நீங்கள் நம்ம ஊரில் வந்து இந்த விக்டிம் ஷேமிங் இருக்குல்ல, இவதான்ப்பா அந்த பொண்ணு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டவள். அதனால தான் இந்த மாதிரியான கிரைம்னுடைய பெயர்களையே மாற்றணும்னு சொல்கிறாங்க. கற்பழிக்கப்பட்டவர் என்றால் யார் பாதிக்கப்பட்டாரோ அவர் ஒன்றை இழந்து விட்டதாக சொல்கிறீர்கள், அவருடைய முழுமை போய்விட்டதாக சொல்கிறீர்கள். இன்னொருத்தன் பறிச்சுக்கிட்ட ஒன்றை அல்லது வந்து அவன் ஃபோர்ஸ் பண்ண ஒன்றை இவளையே குறை சொல்றது எப்படி அப்படிங்கிறதுக்காக தான் பாலியல் வன்கொடுமைன்னு அதை மாத்துறாங்க. ஆனாலும் கூட நீங்கள் இப்படி பல இதை வந்து இடதுசாரிகள் ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கோம்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் ஹானர் கில்லிங்க தமிழில் யாரும் கௌரவ கொலைன்னு சொல்கிறது இல்லை. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால், 4 வருஷம் இல்லை, கூடவே இருக்கு, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் போனீங்கன்னா அது கௌரவ கொலை தான். கொலையில் என்னடா கௌரவம் இருக்குது? அப்புறம் அவனுக்கு என்ன கௌரவம் கொலை செய்கிற ஆளுக்கு? எனவே அது ஆணவ கொலை, ஜாதி ஆணவ கொலை அல்லது நீங்கள் பொருளாதார ஆணவ கொலை என்கிற முறையில் சொல்லணும். அப்போ இதை வெளியே தெரியக்கூடாது, ஏன்னா பெண்கள் வந்து வரமாட்டேன்றாங்க அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ பெரிய போராட்டம் நடத்த வேண்டியிருக்கும்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வாச்சாத்தியில் 32 வருஷம் வழக்கு நடந்தது. அந்த பாதிக்கப்பட்ட 18 பெண்களும் இப்போ வெளியே வந்திருக்காங்க. எது? எஸ், நாங்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள், ஆனால் நான் ஒன்றும் பாவம் செஞ்சிடல, என்று சொல்லி இப்போ எங்கள் அகில இந்திய மாநாடு மதுரையில் நடந்தபோது அவங்க தான் அந்த 18 பேரும் தான் கொடியை அசைச்சு துவக்கி வச்சாங்க. இது மக்களுக்கு, அதாவது பெண்களுக்கு ஒரு ஒரு மாரல் சப்போர்ட் கொடுக்குறது. ஆனால் அந்த பாண்டியராஜன் என்கிற எஸ்பி உங்கள் பேரையெல்லாம் சொன்னார் முத முத. அப்புறம் அதுக்கு பின்னால் இவங்களெல்லாம் தேத்தி நீங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு வர வச்சு சாட்சிகள் எந்த காலத்திலையும் அதில் இருந்து விலகாமல், பல நேரங்களில் சாட்சிகள் அந்த ஆரம்பத்தில் இருக்க கோபம், இப்படி பண்ணிட்டான்னு இருக்க வேகம் கொஞ்ச நாள் கழித்து காணாமல் போயிடும். ஆனால் அதெல்லாம் தாண்டி இவர்கள் நின்று இருக்கிறார்கள். எல்லோரும் சாகும் வரை சிறையில் இருக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதையே மேலே இருக்க நீதிமன்றங்களும் அதை உத்தரவாதப்படுத்தினா, அதை உறுதிப்படுத்தினா நல்லது.
முழு நிறைவை கொடுக்குது அந்த தீர்ப்பு உங்களுக்கு?
இல்லை, இது ஒரு இதுக்கு நிச்சயமாக தூக்கு தண்டனை தர முடியாது. இங்கே நம்முடைய ஆட்சி வந்து அது எல்லாரும் இப்போ நீதிமன்றம்னு சொன்னால் அது நீதிமன்றம் கிடையாது. ஆக்சுவலாக உண்மையான சட்டத்தை அமலாக்குகிற மன்றம். ஒரு நீதிபதி நினைக்கிறார், இது கொடூர கொலை, எனவே நான் தூக்கிலிடலாம் என்று நினைக்கிறேன். அப்படி பண்ண முடியாது. உங்களுக்கு வந்து எந்த கொலைக்கு எந்த குற்றத்துக்கு என்ன விதமான தண்டனை என்று வரையறுக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் தான் நீங்கள் தண்டனை வழங்க முடியுமே தவிர அதுக்கு மேலே வழங்க முடியாது. ரெண்டாவது, ஒரு தண்டனை மட்டுமே தீர்வு என்றெல்லாம் நான் நினைக்கல. குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது கரெக்ட். குற்றவாளிகள் உருவாக்காமல் இருப்பதற்கான ஒரு நடைமுறை இருக்குல்ல, அதை நம்ம சமூகம் அதை உருவாக்க வேண்டியிருக்கு. உங்கள் பள்ளிக்கூடத்தில், உங்கள் வீட்டில், உங்கள் தெருக்களில், நீங்கள் பயணம் செய்கிற இடங்கள்ல ஒரு அத்துமீறல் நடந்தால் ஏன்னு கேட்குற தைரியத்தை சாதாரண மக்கள்கிட்ட நீங்கள் உருவாக்காத போது தப்பு பண்ணால் மட்டும் யாரோ தண்டிச்சிடணும் என்று நினைப்பது சரியல்ல.
இதுல இன்னும் சில பேர் இணைக்கப்பட்டிருக்கலாம், பட் சில பேர் விடுபட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சில பேச்சுக்கள் முன்பாக.
ஆமாம், முன்பே வந்தது ஆக்சுவலாக. பட் அவங்க இல்லாமல் இருந்திருந்தால் அதை சொல்கிறது கஷ்டம்னு எனக்கு தோணுது. அதிமுகவினுடைய முக்கிய பிரமுகர் அந்த இந்த ஊர் பேரோட சம்பந்தப்பட்ட ஒருத்தருடைய மகன் சம்பந்தப்பட்டிருந்ததாக அப்போதே பேச்சுக்கள் வந்தது. வேறு சிலரும் வந்தது. அதான் இதில் தான் காவல்துறையினுடைய உண்மையிலே இதில் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் ஒரு ஆள் அந்த எஸ்பி பாண்டியராஜன்கிறது என்னோட அபிப்பிராயம். நீங்கள் இந்த மாதிரி போனால் நீதி கிடைக்காது, நம்மளை அசிங்கப்படுத்தி விட்டுருவாங்கங்கிற பயம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். எனவே அதிமுகவுக்கு அன்றைய ஆளுங்கட்சி என்கிற முறையில் அவர்களுக்கு தேவையான சில பெயர்கள் விடுபட்டு போயின, எனக்கு கரெக்டாக ஞாபகத்தில் இல்லை என்று அந்த நேரத்தில் பேசினாங்க. ஒருவேளை அப்படி விட்டிருந்தா அது தப்பு.
இப்போ இவங்க சொல்லியிருக்க இந்த 9 பேரில் யாரையுமே அவங்க இந்த 9 பேர் தான் குற்றம் சாட்டப்பட்டவர்கள், 9 பேருக்கும் தண்டனை என்று சொல்லியிருக்காங்க. அப்போ அப்படின்னா மற்றவங்க பேர் சேர்க்கப்படலைன்னு அர்த்தம். அதான் இது ஒரு மிகப்பெரிய துயரம் இந்தியாவில். நீங்கள் நீதி வென்றும் வாய்மையே வெல்லுங்கிறது இருக்குல்ல, வாய்மை தானாலாம் வெல்லாது, அதை வெல்ல வைக்கணும்.
ம்.
அதுக்கு பெரிய போராட்டம் நடக்கும்.
ம்.
வாச்சாத்தினா 32 வருஷம், பொள்ளாச்சினா இவ்வளவு காலம், இப்படி ஒவ்வொன்று 19, 6 வருஷம், 6 வருஷமா 7 வருஷமா இவ்வளவு காலம் நீங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும். 19, இந்த பக்கம் ஒரு 6, 25, அப்போ 7 வருஷம், 7 வருஷம் நீங்கள் காத்திருக்கணும். சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகணும். உங்கள் காசை செலவழிக்கணும். நீங்கள் பொது இடங்களுக்கு இயல்பாக போக முடியாது. சாட்சிகள் பயமின்றி நடமாட முடியாது. அதை பாதுகாக்கணும். எனவே வாய்மை தானாக வெல்லவே வெல்லாது. வெல்ல வைக்கிறதுக்கு நீங்கள் போராடணும். உண்மையிலே அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் என்னை பொறுத்தவரை அதை கன்சிஸ்டண்ட்டாக எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க பேரில் ஒரு 8 பேர் மேலே 4 வழக்குகள் போடப்பட்டிருக்கு வெவ்வேறு காலங்களில். நூற்றுக்கணக்கில் அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ஆனால் நேம்டு அக்யூஸ்னு 4 பேரை போட்டிருக்காங்க. ஸோ அடுத்த தடவை நீங்கள் என்னென்னா, ஒரு தப்பு நடக்குது, ஒரு எஸ்பி தப்பு பண்ணுறாரு, நீங்கள் அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே ஒரு வழக்கு வரணும்னா அடுத்து யாரும் போய் கேட்க மாட்டாங்க. தென் அது அப்படியே டை டவுன் ஆகிடும். அது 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 இயல்பான இயற்கை மரணம் ஆயிரும் அந்த வழக்கு. எனவே தான் அரசியல் இயக்கங்கள், சமூக இயக்கங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்களில் ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது. அரசாங்கம் பாதுகாக்கும் பாதிக்கப்பட்டவர்களை குற்றவாளிகளிடமிருந்தும் சமூகத்திடமிருந்தும் அது பாதுகாப்பு அளிக்கும், தேவையான வாழ்க்கை கொடுக்கும். இப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரு அரசு வேலை கொடுக்கறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அது அரசாங்கம் கொடுக்க முன்வரும்.
ம்.
வெறுமனே தண்டனையை மட்டும் கொடுத்துட்டு தப்பிச்சவன் போயிட்டான்னு விட்டுட்டு இதோடு மறந்துட்டு விட்டுறக்கூடாது.
ம்.
இதை என்ன செய்யலாம் நீங்கள் யோசிக்கணும். பலரும் இப்போ நீங்களும் நானும் ஒரு இன்டர்வியூவில் பேசி இதுக்கான தீர்வு காணும். மனநல மருத்துவர்கள், ஆசிரியர்கள் நிறையா பேரை நீங்கள் இதில் இன்வால்வ் ஆகலாம். சில இதில் இருக்கக்கூடிய என்ஜிஓஸ், சில வழக்கறிஞர்கள், இதெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்னு இதெல்லாம் சேர்ந்து இத்தகைய குற்றம் எப்படி நிகழாமல் தடுப்பது என்று பார்க்க வேண்டிய பொறுப்பு சமூகத்துக்கு.
ம்.
அதை பண்ணணுமே தவிர இவன் ஒரு தப்பு பண்ணால் போட்டு தரட்டும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அது எந்த வகையிலையும் பிரயோஜனப்படாது. இன்னொரு தப்பு, இதுக்கு முன்னால் இது மாதிரி தவறுகள் நடக்கலையா, இதுக்கு பின்னால் இந்த மாதிரி தவறுகள் நடக்காமல் போயிருமா?
அப்போ இதை எப்படி இல்லாமல் செய்வது? ஸ்கூலில் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லித்தரோமா? இந்த ஒரு படத்தில் வந்து என்ன சந்தோஷ் நேத்தம் பார்த்தேன், சந்தோஷ் சுப்பிரமணியமா, அந்த ஒரு பெண் வந்து இன்னொரு வீட்டில் வந்து இருப்பாள். அப்போ சாப்பிடும்போது இந்த துண்டை போட்டுக்க வேண்டாமா, இது சிந்திர சோறு அதில் படாமல் இருக்கிறது, அதை உங்கள் வீட்டில் சொல்லி கொடுக்கலையா அப்படின்னு இவன் வந்திருக்க வீட்டில் அதாவது கேட்பாங்க. அப்போ அந்த அந்த பொண்ணு பதில் சொல்லுவாங்க, நல்லா சொல்லுவாங்க, இல்லை எங்கள் வீட்டில் சிந்தாமல் சாப்பிட்றதுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ஒரு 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 படத்தில் இருக்கக்கூடிய சின்ன வசனம்னு கடந்து போகக்கூடாது. இந்த பிள்ளைங்களை ஒழுங்காக வளர்க்குறதில்ல பொம்பளை பிள்ளைங்களை அப்படிங்கிறதுக்கு பதிலாக ஆம்பளை பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி வளர்க்கணும். ஒரு ஜெண்டர், இந்த டிஃப்ரென்ஸு, ஹார்மோன் சுரக்கிற போது வரக்கூடிய விஷயங்கள், லவ் தப்பு இல்லை, லவ் என்பது தப்பு இல்லை, ஆனால் அந்த அத்துமீறல்கள் அது ஒரு குற்றம், அதை செய்யக்கூடாது என்று இதையெல்லாம் சொல்லி நம்ம பிள்ளைகளை வளர்க்குறோமா? நம்ம பண்ணுறது இல்லையே. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் இதுக்கு காரணமாக இருக்கு. எங்கேயோ ஒரு இடத்துல நடந்துருச்சுங்கிறதுனால நீங்கள் ஐசோலேட்டடாக உட்காந்துக்கிட்டு எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நியாயம் பேசுறது மட்டும் போதும்.
அதிமுக அந்த தீர்ப்பை ரொம்ப வரவேற்று மகிழ்ச்சி தெரிவித்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களின் சீரிய முயற்சியால் இந்த தீர்ப்பு கிடைத்திருக்கிறது.
இதுதான் பிரச்சனைன்ற கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டாவது இருக்கலாம்ல. அப்போ எடப்பாடி பழனிசாமி இதில் என்ன பண்ணார்? வாச்சாத்தி விஷயத்தில் என்ன பண்ணார்? அதை எல்லாத்தையும் தடுக்கிறதுக்கு தானே முயற்சி பண்ணீங்க. இந்த விஷயத்தில் என்ன முயற்சி பண்ணீங்க? 16 மாசமா ஏன் எஃப்ஐஆர் போடாமல் இருந்தீங்க? 16 மாதம் அந்த வீடியோ வெளியே வந்த பிறகு ஒரு இந்த மாதிரியான வழக்கில் 16 மாதம் அமைதியாக இருந்த ஒருத்தர் தனக்கு தானே தட்டி கொடுத்துக்கிறாருன்னா அது அசிங்கம். அவர் இவ்வளோ ஒரு பெரிய கிரைமில் இப்போ என்ன சொல்லியிருக்கலாம் தெரியுமா? அவர் ஒரு ஜென்டில்மேனா, நாங்கள் அல்லது அரசு எந்திரம் அந்த காலத்தில் சரியாக செயல்படல, கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டோம், பிறகு நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம்னு சொன்னால் அவரை பாராட்டலாம். எங்களுடைய சீரிய முயற்சியால்னா என்ன அர்த்தம்? அடுத்த நாளே எஃப்ஐஆர் போட்டிங்களா? பாண்டியராஜன் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த பொண்ணு பேரை வெளியே சொன்ன, அதை கசிய விட்டதுன்னு சொல்கிறாங்க. அது கசிய விட்டது இல்லை, அவர் ப்ரெஸ்ஸுக்கு பேட்டி கொடுத்தார்.
எவ்வளவு அசிங்கமான விஷயம் அது. இதெல்லாம் தான் இந்த மாதிரியான நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த தடவையும் பாதுகாப்பாங்க, அடுத்த தடவையும் இப்படி ஒரு எங்களுக்கு கிரெடிட் வந்துருச்சுன்னு அவங்க சொல்லிப்பாங்க. இது அசிங்கம். அதிமுக அதில் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி, எனக்கு தெரிஞ்ச அதிமுகவில் இது சம்பந்தமாக வருத்தம் தெரிவித்த தனிப்பட்ட முறையில் பல பேர் இருக்காங்க, அமைச்சர்கள் உட்பட. கட்சி சரியாக செயல்பட்டுருக்கணும், பண்ணாமல் விட்டுருச்சு, அந்த சைடில் எங்களுடைய வெற்றி வாய்ப்பை பாதித்ததில் இதுக்கு ஒரு ரோல் இருக்குது அப்படின்னு பேசினவங்களாம் இருந்தாங்க. நான் என்ன கேட்குறேன், கொஞ்சமே நியாயம் இல்லாமல் இபிஎஸ் இதுக்கெல்லாம் அப்போ அவர் பெருமைன்னு கொண்டாடுற எல்லாம் இந்த ரகம்தான்னு வச்சுக்கலாமா? அவர் பெருமைன்னு சொல்கிற எல்லாமே இப்படித்தான்னு வச்சுக்கிட்டீங்கன்னா இபிஎஸ் எல்லாவற்றிலும் மோசமாக நடந்து கொண்டார் என்றுதான் சொல்லுவேன். என்ன என்ன ஒரு நியாயம் வேண்டாமா? தமிழ்நாட்டு மக்களை அது என்ன நினைக்கிறது தெரியுமா? 2019 நடந்தது, 6 வருஷம் தமிழ்நாட்டு மக்களை. அப்போது ஸ்டெர்லைட்டில் சீரிய முயற்சியால் அந்த 13 பேரையும் 13 பேர் குடும்பத்துக்கும் இவர் தான் உதவி செஞ்சாராக்கும். கொஞ்ச நாள் கழிச்சா நான் தான் அதை எதிர்த்து பேசினேன்னு சொல்லுவார் அவரு. அசிங்கமா இல்லை? Very bad. அமைதியாக இருந்திருந்தாருன்னு வச்சுங்க, அஃப்கோர்ஸ் அவர் கையை மீறி போயிருந்திருக்கலாம், வேற ஏதாவது இருந்திருக்கலாம், அதெல்லாம் சொல்றதுங்கிறது வேற. நான் என்னுடைய சீரிய முயற்சியால் அப்படின்னா அது அசிங்கம்.
இருந்தாலும் அவர் தானே அவர் ஆட்சி காலத்துல விதை போட்டு நடத்தப்பட்ட வழக்கு தானே இது அப்படின்ற வகையில பெருமை கொண்டாடுகிறாரு.
ஓ, அது வேற இல்லாமல் இருந்திருப்பீங்களா? அப்போ என்ன செஞ்சால் நீங்கள் வந்து இந்த மாதிரி வழக்கு போடுவீங்க? சொல்லுங்க. போராட்டம் பண்ணால் வழக்கு போட மாட்டீங்க, தெருவில் இறங்கி போராடினா அந்த பொண்ணாக கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்கள் பண்ண மாட்டீங்க, சாட்டையால் அடிக்காதீங்கண்ணா, வலிக்குதுங்கண்ணா, நானே கலட்டிருங்கண்ணா என்று கல்லையும் கதற வைக்கும் தன் மகளைப் போல பேத்தியைப் போல இருக்கக்கூடிய ஒரு குழந்தையின் அலறல் உங்களை எடுபட விடாமல் செய்யும். இத்தனையும் மீறி போராட்டம் நடத்துகிறாங்க. இதுக்கு பின்னால் நீங்கள் சொல்லிட்டதில் உங்களுக்கு புனிதர் பட்டம் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா வெக்கக்கேடு. அதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. உங்கள் ஆட்சி காலத்தில் நடந்துச்சுங்கிறதுக்காக அதை சொல்லணும்னு சொன்னால் இதுதான் உங்களுடைய நிலைப்பாடுனா நீங்கள் மிக மிக மோசமான ஒரு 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 கொள்கையை வைத்திருக்கிறீர்கள் என்று அதற்கு பொருள். நீங்கள் மதுரையை கண்ணகி எரிச்சான்னு சொல்கிறாங்கல்ல, பாண்டியன் காலத்தில் தானே எரிச்சாங்க. பாண்டியன் நெடுஞ்செழியனா அவர் காலத்துலையா? அவர் தான் இதுக்கு காரணம்னு சொல்லுவீங்களா? அவர் தான் நீதி பெற்று தந்தாருன்னு சொல்லுவீங்களா? அது பை ஃபோர்ஸ் அது நடந்திருக்கு, அவ்வளோதான்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.